வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் வந்து உங்கள்கிட்ட கொஞ்ச நாளாக என்ன சொல்லிகிட்டு இருக்கேன்னா, நான் வந்து சில புக்ஸை ரிவ்யூ பண்ண போகிறேன்னு. திங்கிங் ட்வைஸுங்கிற புக்கை ரிவ்யூ பண்ணேன். அதுக்கப்புறம் பல அதர் டாபிக்ஸ் வந்துருச்சு, அதெல்லாம் பேசிட்டேன். சரி, இன்றைக்கி வந்து சைக்காலஜி ஆஃப் மணி அப்படிங்கிற புஸ்தகத்தை எடுத்து அதில் இருக்கிற பாயிண்ட்ஸை ஒரு குயிக்காக ஒரு மூணு நாளைக்குள்ளே சம்மரைஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சம்மரைஸ்ன்னு பண்ண ஆரம்பித்தேன்னா அது பாட்டுக்கு ரப்பர் மாதிரி இழுத்துக்கிட்டே போகுது. அதனால் கிளியராக வந்து மூணு நாளில் முடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட நான் பேசுகிறேன். இந்த புக்கு வந்து மார்கன் ஹவுசல் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. சைக்காலஜி ஆஃப் மணின்னு புஸ்தகம் பேர், டைட்டில். சைக்காலஜி தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இன் மணிங்கிறத பல தடவை சொல்லியிருக்கிறேன். கெஃப்மென் அண்ட் ட்ராவஸ்கியில் ஆரம்பித்து பிஹேவியரல் ஃபைனான்ஸுங்கிற ஒரு புது எக்கனாமிக்ஸு விங்குக்கு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து மூணு நோபல் ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. கெஃப்மனுக்கு நோபல் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஷில்லருக்கு ஒரு நோபல் ப்ரைஸ் கொடுத்தாங்க. ரீசெண்டாக ரிச்சர்ட் டேலருக்கு ஒரு நோபல் ப்ரைஸ் கொடுத்தாங்க. இந்த பிஹேவியரல் எக்கனாமிக்ஸுங்கிறது என்ன சொல்லுதுன்னா, எக்கனாமிக்ஸோட ஃபண்டமெண்டல் அசம்ஷனாக இருக்கிற இது மாதிரி ஹியூமன்ஸ் வந்து ஒரு ரேஷ்னல் my decision making எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி தான் டிசிஷன் எடுப்பாங்க அப்படின்னு தான் எக்கனாமிக் தியரி. அது மாதிரி கிடையாது. மனுஷன் வந்து பயசஸ் அண்ட் ஹியூரிஸ்டிக்ஸ் வச்சு தான் டிசிஷன் எடுக்க போகிறான்னு அவங்க சொல்லுவாங்க. ஹவுசல்ங்கிறவர் பணத்தின் சைக்காலஜின்னு பிஹேவியரல் சைக்காலஜியில் அடுத்த லெவலில் காமன் மேனுக்கு புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிற புஸ்தகம் இது. இது வந்து ஹவுசல்ங்கிறவர் வந்து ஒரு ஃபைனான்ஷியல் ரைட்டர், கொலாபரேட்டிவ் ஃபண்டுங்கிறது ஒரு கம்பெனியில் பார்ட்னர், அது ஒரு வெஞ்சர் கேபிட்டல் ஃபர்மு. அது வந்து இனோவேஷன் அண்ட் சோஷியலி கான்ஷியஸ் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ இதுதான் இந்த கம்பெனியோட பிளான். இந்த அடுத்தது இந்த கம்பெனி வந்து இந்த கம்பெனி வந்து ஃபண்டில் போட்டிருந்தாலும் அவர் வந்து சொல்கிறது மெயினாக நீங்கள் வந்து பேசிவாக இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர் அப்படிங்கிறது தான் அவரோட தாக்கம். அவர் வந்து B A economics from Southern California University. அதை தவிர பல ஆர்டிகல்ஸ் எழுதியிருக்கார் வால் ஸ்ட்ரீட்லேயும் மாட்லிலையும். அவர் இன்வெஸ்ட்மெண்ட் சைக்காலஜிலேருந்தும் ஃபைனான்சியல் ஹிஸ்ட்ரியிலேருந்து நம்ம என்னெல்லாம் பாடம் கற்றுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் அவர் பேசியிருக்காரு. சரி, ஃபஸ்ட்டு அவர் என்ன சொல்கிறாரு, ஃபைனான்ஸுங்கிறது ஹைலி பர்சனல் திங். அது இன்னொருத்தரோட நம்ம share ஏ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இது உங்கள் ஜாதகத்தை காட்டுற மாதிரி.
அதனால் இது highly personal and individual thing. இது one size fits for all பண்ண முடியாதுங்கிறது அவரோட ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. நான் கம்ப்ளீட்டாக ஒத்துக்கிறேன். அடுத்தது, உங்களோட ஃபைனான்சியல் சுச்சுவேஷனை நீங்கள் மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறதுங்கிறது மிஸ்லீடிங்காக இருக்கும். இதையும் நான் ஒத்துக்கிறேன். என்னோடய சுச்சுவேஷன் என் லைஃப்பும் என் கேமராமேனோட சுச்சுவேஷன் என் லைஃப்பும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னோடய ஃபைனான்சஸையும் அவனோட ஃபைனான்சஸையும் கம்பேர் பண்ணுறது தப்பு. அதே மாதிரி அம்பானியோட ஃபைனான்சஸையும் என்னோடய ஃபைனான்சஸையும் கம்பேர் பண்ணுறது ரொம்ப தப்பு. அவருக்கு அவரோட நீட்ஸ் இருக்கும், என்னோடக்கு என்னோடய நீட்ஸ் இருக்கும். அதனால் நம்ம மற்றவங்கள பார்த்து சூடு போட்டுக்கிறதுங்கிறது ரொம்ப தப்புங்கிறது தான் அவரோட ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இது மாதிரி இவன் வந்து வாரன் பஃபெட் இந்த ஸ்டாக்கை வாங்கியிருக்கலாம், நான் இந்த ஸ்டாக்கை வாங்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது தவறு. அவர் எந்த காரணத்துக்காக ஏன் ஒரு ஸ்டாக்கை வாங்கினார்னு அவரால் தான் சொல்ல முடியும். அவரோட ஸ்டாக்கை வந்து நீங்கள் வந்து உங்கள் கண்டிஷனில் வாங்கிட்டு நாளை குத்துறதே குடையிறதேங்கிறது உங்களுக்கு வலிக்கும். ஆக்சிடென்டல் பெட்ரோலியம்ங்கிறது ஒரு கம்பெனி கடன் வாங்கி இன்றைக்கி ஆயிலில் இன்னும் கொஞ்சம் இந்த ஆயில் கம்பெனியை வாங்கியிருக்காங்க. இப்போ ஆயில் டிமாண்டு ஓவராலாக அடுத்த பத்து வருஷத்தில் குறைய போகிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆட்டோமொபைலு குறைஞ்சாலே ஆயில் விலை குறையும், பெட்ரோகெமிக்கல்ஸுக்கு மட்டும்தான் மெயினாக யூஸ் இருக்கும்னு தெரியும். அதே சமயத்தில் ஆயில் விலை வந்து இறங்கிட்டே போகுது. ஸோ இவங்க கடன் வாங்கக்கூடாதுன்னு பேர், கடன் வாங்கி ஒரு கம்பெனியை அக்வயர் பண்ணுறாங்க. அந்த கம்பெனியில் பஃபெட் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா அவருக்கு ஏதோ தெரியும், அவருக்கு தெரிஞ்ச விஷயம் நம்மளுக்கு தெரியாது. அதனால் பஃபெட் வாங்குறாங்கிற ஒரே காரணத்தினால நீங்கள் ஆக்சிடென்டல் பெட்ரோலியம் வாங்கினா அது கையை சுட்டுப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஃபைனான்சஸில் உங்களுக்கு யூனிக் நீட்ஸ் இருக்கும். நீங்கள் கல்யாணம் பண்ணுறது, குழந்தை பெற்றுக்கிறது, குழந்தைய படிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னெல்லாம் நீட்ஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். அதனால் நீங்கள் உங்களோட பர்சனல் சர்க்கம்ஸ்டான்சஸ் என்னன்னு பார்த்து அந்த சர்க்கம்ஸ்டான்சஸுக்கு பிளான் பண்ணணுமே தவிர மற்றவங்க சோஷியல் மீடியாவில் பேசுகிறதோ, நான் பேசுகிறதோ, பஃபெட் பண்ணுறதோ, இல்லை வேறு யாராவது ஒரு லீடிங் இன்வெஸ்டர் பண்ணுறத அப்படியே காப்பி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். இதை தான் இவர் சொல்கிறார். இதனால தான் நான் சொல்கிறது டிஃபன் காஃபி வாங்குங்க, ஸோ that loss ஆனாலும் உங்களை ரொம்ப இம்பேக்ட் பண்ணாது. மேலே ஏறினா நல்லது, ஏறாமல் அடிபட்டுடுச்சுன்னா டிஃபன் காஃபி இல்லை வாங்கினீங்க, you can afford to lose.
பவர் கிரிட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டில் தேவைக்கு மேலே நீங்கள் வாங்கிவிட்டு குத்துறதே குடையிறதேன்னு விற்கட்டுமா வாங்கட்டுமான்னு கேட்டுட்ருக்கீங்க. அதில் என்ன ப்ராப்ளம்ங்கிறதையும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோமோ, திரும்பி விற்கட்டுமா வாங்க விற்க விற்கட்டுமான்னு. ஏன்னா அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு உங்கள் சக்திக்கு தேவைக்கு மேலே நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. இதை தான் மார்கன் ஹாசல் இந்த ஃபஸ்ட்டு சாப்டரில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நீங்கள் டிஃபன் காஃபிக்கு வாங்கி இருபது முப்பதாயிரம் ரூபாய்க்கு அந்த பொசிஷன் இருந்திருந்தால் உங்களை இவ்வளோ தூரம் அது படுத்தாது. அதனால் உங்கள் சர்க்கம்ஸ்டான்ஸுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள். ரெண்டாவது, லக் அண்ட் ரிஸ்க்கை பற்றி பேசுகிறாரு. வாழ்க்கையில் லக்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எப்போதும் மிஸ்ஃபார்ச்சுனும் வரும், லக்கும் வரும். ஃபார்ச்சூன் வீல் திரும்பிகிட்டே இருக்கும். சில நேரம் நம்மளுக்கு நல்லா இருக்கும், சில நேரம் நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதனால் எந்த நேரம் நல்லா இருக்கும் எந்த நேரம் நல்லா இருக்காதுன்னு யாராலும் சொல்ல முடியாது. நீங்கள் லிவரேஜ் பண்ணிங்கன்னா நல்ல நேரம் வந்தால் கோடீஸ்வரன் ஆகிடுவீங்க. லிவரேஜ் பண்ணி பர்ஃபெக்ட் ஸ்டாம் உங்களுக்கு அகென்ஸ்டாக போச்சுன்னா நடுத்தெருவுக்கு வந்துடுவீங்க. லக்குங்கிறது கத்தி, ரிஸ்க்குங்கிறது கத்தி. கத்தி பழத்தையும் வெட்டும், கையும் வெட்டும். கையை வெட்டிக்காமல் இருக்க வேண்டியது நம்மளுது. அதனால் எப்போதுமே prepared for the best situation and prepare for the first situation and hope for the best. இப்போ ரீசண்டாக இறந்து போன என் குருநாதர் சார்லி மங்கர் சொன்னார், வாழ்க்கையில் எல்லாருக்கும் லக்கு வரும். எனக்கு வந்த லக்கி பிரேக்ஸை நான் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணேன், அதனால எனக்கு அவுட் சைஸ் ரிட்டர்ன்ஸ் கிடச்சிது. அதனால் உங்கள் லைஃப்பில் லக்கோட ரோலும் இம்பே ரிஸ்கோட இம்பேக்டும் தெரிஞ்சு தான் நீங்கள் ரெசிலியண்ட்டாக இருக்க முடியும். இப்போ எதை எடுத்தாலும் மார்க்கெட் ஏறுது, அதனால நம்ம எதை வாங்கினாலும் சூப்பராக இருக்கும்னு நினைக்க தோணும். அதே மாதிரி இதே ஆசாமி பல வருஷம் மார்க்கெட் ஏறாமையும் பார்த்துருக்கேன். அது மாதிரி பீரியடும் வரும், அதுக்கும் நீங்கள் ரெடியாக இருக்கணும். சக்ஸஸ் எல்லாம் என்னால் வந்தது, ஃபெயிலியர்லாம் மற்றவனால் வந்தது அப்படிங்க நினச்சிங்கன்னா நம்ம தான் தவறு. மார்க்கெட்டில் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் விஷயம் நம்ம வந்து நம்ம பண்ணுற தப்புலேருந்து கற்றுக்கணும். பணங்கிற மேட்டர்னால என்ன ஆகிடுதுன்னா, நம்ம கையை சுட்டுக்கிட்டோன்னா திரும்பி ஸ்டாக் மார்க்கெட் பக்கமே வராமல் ஓடி போயிடுவோம். சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு. அது தப்பு. ஸ்டாக் மார்க்கெட்லேயும் சரி, வாழ்க்கையில் எந்த இடத்துலையும் சரி, நீங்கள் ஃபைனான்ஷியலி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு பண்ண தப்புலேருந்து கற்றுக்கணும். அந்த கற்றுண்ட பாடத்தை திரும்பி அப்ளை பண்ணணும். இதையும் அவர் சொல்கிறார். ஆனால் நான் பார்த்தது இது மாதிரி நல்ல சமயத்தில் பணத்தெல்லாம் ரொம்ப லேட்டாக கொண்டு வந்து கொட்டிட்டு தாங்க முடியாமல், அடிபடுறச்ச தாங்க முடியாமல் வெளில போயிட்டு மார்க்கெட்டுக்குள்ளேயே வராமல் இருக்கிறவங்க தான் நான் நிறையா பார்த்துருக்கேன். அதனால் பாடம் கற்றுக்கிறதும் அதே சமயத்தில் ஃபெயிலியர்லேருந்து கற்றுக்கிட்டு அப்ளை பண்ணி திரும்பி ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப குரூஷியல் ஆகிடுது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.